புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு போதைப் பொருள்களுடைய பிரச்சனை ரொம்ப தலைவிரிச்சாடுது. பள்ளிகள்ல உள்பட கஞ்சா கொண்டு போறதை பார்க்க முடியுது. வெளி மாவட்டங்கள்ல இருந்து கஞ்சாக்கள் கடத்தி வரப்படுறதை பார்க்க முடியுது. கோட்டைப்பட்டினம், ஜெகதாப்பட்டினம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளிலையும் அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறத பார்க்க முடியுது. காவல்துறையோட செயல்பாடுகள் இரவு நேரங்களில் ரோந்து போறதெல்லாம் ரொம்ப குறைவாச்சுன்னு சொல்லப்படுது. அதுதான் நிதர்சனமும் கூட. சமீபத்துல நடந்த திருட்டுகளை பார்க்கும்போது அதுதான் நடக்குது. வீதிக்கு வீதி டாஸ்மார்க் அதிகமா இருக்கிறத பார்க்க முடியுது. இதற்கெல்லாம் வந்து இருக்கக்கூடிய சீனியர் அமைச்சர், மற்ற அமைச்சர் திரு சிவவி மெய்யநாதன், 2 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. இதுக்கு ஏதாச்சும் உயர்துறை காவல் உயர் அதிகாரிகள்கிட்ட, மாவட்ட கலெக்டர்கிட்ட சொல்லி எதுவும் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குதா?
இப்போ நீங்க இந்த கஞ்சா இதை பத்தி நீங்க சொன்னீங்க. நீங்க பாத்தீங்கன்னா அது தமிழ்நாட்டுக்கு நிறைய வர்றது த்ரூ குஜராத் தாங்க வருது. நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு எல்லையில ஆந்திரா கேரளா பார்டர்ல நம்ம பிடிக்க நம்மளுடைய காவல்துறை அவங்க பிடிக்கிறது வந்து அவ்வளவு ஜாஸ்தியான இதா இருக்கு. இப்ப நீங்க புதுக்கோட்டை மாவட்டத்தை பத்தி சொல்லும் போது நீங்க சொல்றீங்க நிறைய இருக்கு, டாஸ்மார்க் இருக்கு, இரவு ரோந்து போகணுமா அப்படின்ட்டு. நிச்சயமா தலைவர் உடைய அரசு 100% சட்டம் ஒழுங்குல மாணவர்கள் கெட்டு போகாம இருக்கிறதுல மக்கள் நம்பிக்கையா இருக்கணுங்கிறது 100% தலைவர் வந்தும் இளந்தலைவரும் அதுல அவங்க 100% உறுதியா இருக்கிறாங்க. நீங்க சொன்ன தகவல்கள் நிச்சயமா நான் மாண்புமிகு அமைச்சர்கள் 2 பேர்ட்டையும் நான் நிச்சயமா சொல்லுவேன்.
புதுக்கோட்டை மாவட்டத்துல மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதி இருக்குது. இதுல கடந்த தேர்தலில் 2021 3 தொகுதிகளை வந்து திமுக கைப்பற்றியது. ஒன்று வந்து கம்யூனிஸ்ட் கூட்டணி கொடுத்தீங்க, இன்னொன்று வந்து காங்கிரஸுக்கு அறந்தாங்கி ஒதுக்கப்பட்டது.
congress.
இந்த சூழல்ல வந்து இப்ப நம்ம விராலிமலை வந்து திமுகவுக்கு சீட்டு ஒதுக்கப்பட்டிருந்தாலும் அங்க வந்து அதிமுக வெற்றி பெற்றது. வரக்கூடிய தேர்தலில் 2026 திமுக 2026 6 தொகுதிகளில் நிற்க வாய்ப்பு இருக்குதா?
எனக்கு அது கரெக்டா தெரியல. ஏன்னா நமக்கு வந்து கூட்டணி கட்சிகள் நிறைய கூட்டணி கட்சிகள் இருக்கிறாங்க. எந்தெந்த தொகுதி எந்தெந்த இது போகுது, யார் கூட்டணியில நிக்க போறாங்க, என்ன யார் நிக்க போறாங்கிறது எல்லாமே தலைவர் முடிவு பண்ண வேண்டியது. பட் தலைவர் என்ன சொல்றாங்களோ அதை நாங்கள் 100% நிறைவேற்றுவோம். கூட்டணி கட்சி நின்னாலும் சரி, நாங்களே நின்னாலும் சரி, தலைவர் எங்களுக்கு யாரோ வேட்பாளரை ஒப்படைக்கிறாங்களோ, எங்க கட்சி வேட்பாளரும் சரி, கூட்டணி கட்சி வேட்பாளராலும் சரி, வெற்றி பெற வச்சு நிச்சயமா அவங்களை கோட்டைக்கு அனுப்ப வேண்டியது எங்களுடைய பணியாக இருக்கும்.